கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இந்த தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் எசேக்கியேல் எழுதின புஸ்தகம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். சம்பவிப்பது என்னவென்றால், இந்த நதி போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பிள்ளைகளாகிய நாம் மட்டுமல்ல, அவர் படைத்த ஒவ்வொருவரும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதே அவருடைய விருப்பமாயிருக்கிறது. ஆனால் நாம் தேவனை விட்டு தூரம் போய் பாவம் செய்கிறதுனால் அவரை விட்டு தூரம் போகிறோம். அதனால் அநேக வியாதிகள், பிரச்சனைகள் நமக்கு வருகிறது. ஆனால் இந்த வியாதிகளிலிருந்து தேவன் நம்மை சுகமாக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். இந்த வசனம் சொல்லுகிறது, சம்பவிப்பது என்னவென்றால் இந்த நதி போகுமிடமெங்கும். நதி என்றால் முதலாவது வசனம் சொல்லுகிறது, பின்பு அவர் என்னை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணினார். இதோ வாசற்படியின் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதா இருந்தது. பாருங்கள், ஆலயத்தின் வாசற்படியிலிருந்து தண்ணீர் வருகிறது, இது ஒரு ஆறாக ஓடுகிறது என்று கீழே உள்ள வசனங்களிலே நாம் வாசிக்கலாம். அங்கே வாசிக்கும் பொழுது நாம் அந்த ஆற்றிலே இறங்க போது அதன் உள்ளே போக போக ஆழம் அதிகரித்து கொண்டே வருகிறது. அப்படியாக நாம் நடக்க முடியாமல் நாம் இருக்கக்கூடிய ஆழத்திலே நம்மை அது கொண்டு போய்விடுகிறது என்று பார்க்கிறோம். இங்கே பார்க்கும் பொழுது இந்த நதி போகும் இடமெங்கும் சஞ்சரிக்கும் ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த நதி நமக்கு ஆரோக்கியத்தை கொண்டு வருகிறதா இருக்கிறது. அது போகிற இடத்திலே எங்கும் இருக்கிற ஜீவ பிராணிகள் ஆரோக்கியப்பட்டு பிழைக்குமா. மட்டுமல்ல, இந்த தண்ணீர் அங்கே வந்தபடியினால் வெகு ஏராளமான மச்சங்களும் உண்டாயிருக்கும். இந்த நதி போகும் இடம் எங்கும் உள்ள யாவும் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும். இந்த நதி எங்கெங்கே போகிறதோ அதை சுற்றி இருக்கிற எல்லா மனுஷர்கள் மட்டுமல்ல, எல்லாமே ஆரோக்கியப்பட்டு பிழைக்குமாம். மட்டுமல்ல, இங்கே மீன் பிடிக்கிறவர்கள் கரையிலே நிற்பார்கள், வலைகளை விரிக்கிற ஸ்தலங்களிலே அங்கே இருக்கிறது. மச்சங்கள் பெரிய சமுத்திரத்தின் மச்சங்களைப் போல பல ஜாதியும் மகா ஏராளமுமாய் இருக்கிறது. ப பனிரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, நதியோரமாய் அதன் இக்கரையிலும் அக்கறையிலும் புசிப்புக்கான சகல விருட்சங்களும் வளரும். நன்றாக சாப்பிடக்கூடிய விருட்சங்கள், மரங்கள், பழங்கள் தரக்கூடிய மரங்கள், அவைகளின் இலைகள் உதிர்வதில்லையாம், கனிகள் கெடுவதும் இல்லையாம். அவைகள் பாயும் தண்ணீர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து பாய்கிறபடியினால் மாதந்தோறும் புது கனிகளை தருகிறதாம். இதன் கனிகள் புசிப்புக்கும் அதன் இலைகள் அவிழ்தத்துக்குமானவைகள். இந்த நதி என்ன? சங்கீதங்களின் புஸ்தகம் நாற்பத்தி ஆறாம் சங்கீதம் நான்காம் வசனம் சொல்லுகிறது, ஒரு நதி உண்டு, அதன் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவனும் அதற்கு கிருபை செய்வார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நதி என்று சொல்லும் பொழுது, இந்த தண்ணீர் என்று சொல்லும் பொழுது, தேவன் நமக்கு அருளி செய்த பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகமாய் காணப்படுகிறது. இந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்திலே நாம் நிரம்ப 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 அது நம்மை ஆவிக்குரிய வா வாழ்க்கையின் ஆழத்திற்குள் எடுத்து செல்லுகிறது. அப்படி நாம் செல்லும் பொழுது நாம் பலன் அடைகிறோம். நம்முடைய நோய்களிலிருந்து மட்டுமல்ல, நம்முடைய எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் அது நம்மை விடுவித்து ஆரோக்கியப்பட வைக்கிறது. ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கிறிஸ்தவ வாழ்க்கைக்கு பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் தேவை என்பதை நாம் உணர்ந்து தேவனிடத்திலே பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை கேட்டு அதை பெற்றுக்கொள்வோம். அனுதினம் ஆவியிலே நிறைந்து ஜெபிப்போம். அதை தான் பரிசுத்த வேதாகமம் நமக்கு சொல்லுகிறது. தேவன் நமக்கு அதற்கு கிருபை செய்வாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபை நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தினாலே நாங்கள் ஆரோக்கியப்பட்டு பிழைக்கும்படியாக கர்த்தர் கிருபை தருகிறபடியால் நன்றி. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.